வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. 60 அடி நீளமும் 33 அடி அகலம் இருக்கிற சைட்டு. இதில் பார்த்திங்க அப்படின்னா பெல்ட்டு காங்கிட்டு போட்டுருக்கோம். பெல்ட்டு காங்கிட்டு போட்டு போர்ட்டிகோ மட்டம், அதே மாதிரி வீட்டோட மட்டம், இதெல்லாம் வந்து செங்கல் வரி வச்சு மட்டம் பண்ணியிருக்கிறோம். அது என்ன சைஸ் பீம் போட்டுருக்குறோம், அது எந்தெந்த இடத்துல எவ்வளோ உயரம் இறக்கி போட்டுருக்குறோம், எவ்வளோ உயரம் ஏற்றி போட்டுருக்குறோம் அப்படிங்கிறத, அது பெல்ட்டு சைடெலாம் எப்படி பக்காவாக கீழே பெல்ட்லேயே நம்ம அளவு பண்ணி அந்த வெளியில் கல் நீட்டாத அளவுக்கு வரி போட்டுருக்குறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. நம்ம இந்த பக்கம் தெற்கு பக்கம் இருந்து தான் நம்ம உள்ளே வர மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்கும். அது வந்து தெற்கு பக்கம் ரோடு, அது வந்து தெற்கு பக்கம் இருந்து உள்ளே வர மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் 17க்கு 16 போர்ட்டிகோ, வெளியில் ஒரு 3 அடி நீட்டி விட்டுருவோம். அப்போ கணக்கு பார்த்திங்கன்னா 20க்கு 20 அளவுக்கு வந்துடும். வெளியே சன்சைடு 3 அடியோடு சேர்ந்துறப்ப இதுதான் ஈசானி மூலை கார்னரு. இதில் பெல்ட் போட்டு பெல்ட்டுக்கு மேலே ஒரு வரி வச்சிட்டோம். குத்துக்கள் ஒரு வரி வச்சு அந்த மட்டத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 1.5 ஜல்லி போட்டுறோம். அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இது முன்னாடி சென்டர் போஸ்ட்டு, இந்த பில்லரு. இதுதான் நம்ம சிட் அவுட்டு. சிட் அவுட்டும் இந்த பக்கம் டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி ஒரு 8 அடிக்கு 21 அடி வர மாதிரி இது இந்த ஃபுல்லாக அந்த நெட்டு ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கிறோம். இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நம்ம மெயின் டோர் வைக்க போகிறோம். மெயின் டோர் ஹாலோட கார்னர் இது. இந்த ஹாலு சைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 21க்கு 24 சைஸு. 24 அடிக்கு 21 அடி 1 இன்ச் இருக்கிற மாதிரி ஹால் போட்டுக்கிறோம். இப்படி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இது இந்த ரெண்டு பில்லருக்கு இடைப்பட்ட இடம் 8 அடி ஓப்பனு. இந்த 8 அடி ஓப்பன் அப்படியே விட்டுட்டு நம்ம இது 16க்கு 11 ஒரு டைனிங்கு. அந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு 10 ஒரு கிச்சன் ரூமாக இருக்குது. அதிலே ஒரு 4 அடி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று போட்டுறோம். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இந்த கார்னரில் இதில் வந்துடுது. ஸ்டோர் ரூம் பார்ட்டிஷன் பண்ணிடுறோம். மீதி 11க்கு 11 இருக்கிற அளவுக்கு இந்த இடத்துல கிச்சன் வர மாதிரி வந்துடுது. ஒரு கிச்சனு, இது டைனிங்கு ஆர்ச் ஓப்பனு. இதுலேருந்து ஒரு 4 அடி ஓப்பனில் உள்ளே போனோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் நமக்கு இந்த 4 அடி ஓப்பனு, இந்த ஓப்பனில் தான் நம்ம மெயின் வாசப்படி வைக்க, இந்த மாஸ்டர் பெட்ரூமோட வாசப்படி வைக்க போகிறோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 17க்கு 16 சைஸு. இதில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங், இந்த ஓப்பன் வழியாக நம்ம உள்ளே வந்துட்டு இதில் ட்ரெஸ்ஸிங்கு. இதில் வந்து கிழக்கு பக்கமாக நமக்கு ஒரு 8க்கு 5 வர மாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம் அதில். அப்புறம் இந்த பக்கம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதிலேருந்து ஒரு படி இப்படி எல் டைப் இப்படி படி போய் இப்படி மேலே போய் இப்படி படி இப்படி மேலே ஏறுற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலுக்குள்ளேயே படி. இந்த பக்கம் ஒரு சின்ன பெட்ரூமு, ஒரு 11க்கு 17 சைஸு, 16க்கு 11 சைஸு. இது வந்து தெற்கு வாசலாக வந்துடும். இது பார்த்திங்கன்னா இதில் ஒரு ட்ரெஸ்ஸிங் ஓப்பன் மாதிரி விட்டுரும். இதுலேருந்து கிழக்கு வாசல் வச்சு 10 அடிக்கு 5 அடி வர மாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம். இதுதான் கட்டடத்தோட முழு ஏரியா.
போர்ட்டிகோக்கும் வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 அடி 3 இன்ச்சு அளவுக்கு நம்ம கீழே இறக்கி வச்சுருக்கிறோம். இது வந்து வீட்டோட இந்த இடம் பார்த்திங்கன்னா வீட்டோட மட்டம் இந்த இடம். இதுக்கு கீழே இருக்கிற ஏரியா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டோட ஒரு 1.25 அடி இந்த ஃபுல்லாக சிட் அவுட்டு போர்ட்டிகோ ஏரியாலாம் இறக்கி வச்சுருக்கிறோம். பெல்ட்டு போடுறப்ப நம்ம இந்த மாதிரி துல்லியமாக நம்ம மார்க் பண்ணி கரெக்டாக பெல்ட் போட்டோம் அப்படின்னா அந்த செங்கல் வந்து வெளியிலே வராது. வரி பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா பக்கமும் அந்த செவுத்து மட்டங்கிறது அந்த கீழே பெல்ட்டு மட்டம் அப்படிங்கிறது பக்காவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பீம் வந்து துளி கூட எந்த இடத்துலையும் ஒரு செங்கல் வெளியே இருக்காது. நம்ம பெல்ட்டு போடுறப்ப ஒரு 9.5 இன்ச்சு அகலம் வர மாதிரி நம்ம ஐடியா பண்ணி போட்டோம் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு இந்த பக்கம் இருந்தால் நல்லா முழு செவருமே வந்து உட்காரும். அளவு வந்து நம்ம துல்லியமாக எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சரியாக இருக்கும். எல்லா பெல்ட்டுமே பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். உள்ளே வெளியே எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா துல்லியமாக அந்த பெல்ட் மார்க் பண்ணியிருப்போம். ஒரு 9.5 இன்ச்சு வச்சு பெல்ட்டுக்காக போட்டோம் அப்படின்னா நம்ம 9 இன்ச்சு செவரு வைக்கிறப்ப நமக்கு கல் வெளியே வராது. வீட்டுக்கும் சிட் அவுட்டும் கரெக்டாக ஒரு 1.25 அடி இறங்கியிருக்கிறது அப்படியே பார்த்துக்கிங்க. இதில் வந்து என்ன பண்ணுறோம்னா அடுத்தது வந்து நம்ம மேடை மண் போட போகிறோம். மேடை மண் போட்டு ஒரு 3 இன்ச்சு கம்மியாக வச்சு டோட்டல் ஏரியாவும் மண் செம்மண் போட்டு கொத்தி விட்டு 1.5 ஜல்லி போடுவோம். நம்ம அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஒரு சின்ன ஒரு தகவலுக்காக தான் இந்த வீடியோ பகிர்ந்துக்கிறோம். ஒரு ஸ்டேஜ், ஒரு கட்டடம் கட்டும்போது கீழே புட்டிங் ஸ்டேஜ் என்ன இருக்குது, அதே மாதிரி பெல்ட் லெவலில் என்ன இருக்குது, பெல்ட் லெவலுக்கு மேலே எந்த மாதிரி உயரம் வச்சு கட்டலாம், அதே மாதிரி மண் போட்டு ஃபுல் பண்ண 1.5 ஜல்லி, அப்புறம் பில்லர் நிறுத்துறது, அப்புறம் மேலே 7 அடி மட்டும் பரப்புக்காங்கட்டு ஜன்னல் ஓப்பன், இந்த மாதிரி ஒரு தகவலுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4950 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு 50 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் 5000 சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க. மிக்க மகிழ்ச்சி. நம்மளையும் ஆதரித்து 5000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஒரு பயனுள்ள வீடியோ தான் போடுவோம், அடிக்கடி வீடியோ போட மாட்டோம். நன்றி.